madhatv பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்க கத்துக்கிறீங்க?
நான் இந்து குடும்பத்துல இருந்து வந்தவங்க ஃபாதர். ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டு நான் 2000ல தான் புதுநன்மை எடுத்தேன் ஃபாதர். அப்ப எனக்கு இந்த ஜெபமாலை எல்லாம் கரெக்டா எனக்கு சொல்ல தெரியாது. ஆனா இப்ப வந்து கரெக்டா ஜெபமாலை வந்து எப்படி அந்த மகிமை, அந்த ஒவ்வொரு மகிமையா சொல்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர். நல்லா கத்துக்கிட்டேன். அது மாதிரி எப்படி ஜெபம் பண்ணணும், அந்த பிள்ளைகளை வந்து எப்படி இறையாட்சியில நான் வளர்க்கணுன்றதை நான் கத்துக்கிட்டேன் ஃபாதர்.
வினாடி வினாக்கள் மூலியமா பைபிளை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு வந்து இறை பணி, பிறருக்கு இறை நம்ம ஆண்டவர் என்ன சொல்றாரு, நற்செய்தி பணியாளரா மாறுங்கன்னு சொல்றாரு. நற்செய்தியை வந்து பிறர்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு madhatv ரொம்ப உதவியா இருக்கு ஃபாதர்.
இப்போ சமீபத்துல எதிர்நோக்கி திருப்பயணிகள்னு ஒரு நிகழ்ச்சி போட்டீங்க சாமி. அது எனக்கு உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. என்ன அப்படின்னா, நாங்க வந்து பரம்பரை கிறிஸ்டின் கிடையாது, நாங்க இடையில கன்வெர்ட் ஆகி வந்தவங்க தான். அதனால நம்ம கத்தோலிக்கத்தின் பாரம்பரியத்தை அதுல இருந்து கத்துக்கிட்டோம்.
ஏகப்பட்ட விஷயம் கத்துக்கிட்டோம் ஃபாதர். உலகம் எப்படி, ஒரு ஆசி கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்கணும், எப்படி நடைமுறை பயணம், எப்படி வழிப்பயணங்கள் என்ன, அது மூலம் ரொம்ப நான் கத்துக்கிட்டேன் ஃபாதர்.